எதை எடுத்தாலும் குறை சொல்லியே பழக்கப்பட்ட தமிழக பாஜக தலைவர் Annamalai வேளாண் பட்ஜெட்டை பாராட்டுவார் என தாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்று அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். சென்னை வடபழனி முருகன் கோயிலில் அறநிலையத்துறை சார்பில் நான்கு ஜோடிகளுக்கு திருமணம் நடத்தி வைத்த பின் செய்தியாளர்களுக்கு அவர் பேட்டியளித்தார். அப்போது வேளாண் பட்ஜெட்டை தமிழக பாஜக தலைவர் Annamalai விமர்சித்திருப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு எதை எடுத்தாலும் குறை சொல்லியே பழக்கப்பட்டவர் Annamalai என்றும் அவர் பதிலளித்தார்.
காமாலை நோய் பிடித்தவருக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் எதை எடுத்தாலும் குறை சொல்லியே பழக்கப்பட்ட Annamalai இதில் நிறைவாக கூறுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. வேளாண் பட்ஜெட்டை உண்மையான விவசாய குடிமக்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.
ஹிந்தி தொடர்பான நிலைப்பாட்டை அரசியலுக்காக தான் மாற்றியதாக கூறுவது மொழிக் கொள்கை பற்றிய புரிதல் இன்மையை காட்டுவதாக பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் தமிழில் பதிவிட்டுள்ள அவர், தேசிய கல்விக் கொள்கை ஹிந்தியை எந்த வகையிலும் கட்டாயமாக்கவில்லை என்ற நிலையில் அதை பற்றிய
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தவறான தகவல்களை பரப்புவது அரசியல் நோக்கத்திற்காக மக்களை தவறாக வழிநடத்தும் தந்திரம் மட்டுமே என்று குறிப்பிட்டுள்ளார். மொழி தேர்வு மற்றும் கல்வி சுதந்திரம் ஒவ்வொரு இந்தியருக்கும் உரியது என்பதில் ஜனசேனா கட்சி உறுதியாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் கருத்துக்கு திமுக எம்பி கனிமொழி பதிலடி கொடுத்துள்ளார். இந்தியை எதிர்க்கும் தமிழ்நாடு நிதி ஆதாயத்திற்காக தமிழ் திரைப்படங்கள் இந்தியில் டப் செய்ய அனுமதிப்பதாக பவன் கல்யாண் குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பவன் கல்யாண் இந்திக்கு எதிர்ப்பு தெரிவித்த கருத்தை எக்ஸ் தளத்தில் பதிவு செய்த கனிமொழி, தொழில்நுட்பத்தின் மூலம் மொழி பேதங்களை கடந்து படங்களை பார்க்க முடிவதாகவும் குறிப்பிட்டார்.